ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் கையில் இருக்கிறது வந்து குல்கந்து. சுத்தமான நாட்டு பன்னீர் ரோஜா எடுத்து சுத்தப்படுத்தி சுத்தமான மலைத்தேன் கலந்து ரெடி பண்ணியிருக்கோம் நாங்கள். இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்ப்போம். இந்த குல்கந்து வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நம்மளுக்கு அதிகரிக்கும். நம்மளுக்கு வயிற்றுப்புண், செரிமான பிரச்சனைகளையும் நம்மளுக்கு நீக்கும், மலச்சிக்கல் போக்கும், உடம் உடல் உஷ்ணத்திற்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மா பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனைகளை வந்து சரி பண்ணி கொடுக்கும். பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையை பலப்படுத்தி ஆரோக்கியமாக வச்சுருக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. பெண்களுக்கு வந்து வெள்ளைப்போக்கு அதிகமாக படும் இல்லையா, அதையும் சரி பண்ணி கொடுக்கும். ரத்தத்தை சுத்தம் செஞ்சு உடலில் உள்ள உடம்புல இருக்கிற ஒரு நச்சுக்கள்லாம் நம்மளுக்கு வந்து வெளியேற்ற இந்த குல்கந்து வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உடம்புல இருக்கிற சோர்வையும் நம்மளுக்கு இந்த குல்கந்து வந்து நீக்கும். உங்களுக்கு இந்த குல்கந்து உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு watsup பண்ணுங்கள், நம்ம கொடுக்குறோம். Thank you.